Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நடிகை தான். நடிகைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து நம்மளோட ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் வந்து உள்ள நுழைஞ்சு ரொம்ப ஒரு நல்ல பேரோட பிக் பாஸ்க்கு வந்து அந்த பேரை கொஞ்சம் போல் மாற்றி அதுக்கப்புறம் வெளியில் வந்து இப்போது வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே சூப்பராக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இவங்களோட மேரேஜ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் எல்லாமும் வந்துட்டு இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஜூலியை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஜூலி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்சன் தான். தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியலில் வந்து நெகட்டிவ் கேரக்டர் பண்ணி ரொம்பவே சூப்பராக எல்லார் மனசுலேயும் இடம் பிடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சிருந்தது. அவங்களோட ஃபியான்சியோட ஃபோட்டோவை கொஞ்ச நாள் காட்டாமையே இருந்து அதுக்கப்புறம் தான் ரிவீல் பண்ணாங்க. பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நேற்றுக்கே முன்தினம்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து அஃபிஷியலாக மேரேஜ் நடந்துருச்சு. கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடந்திருக்கு. சர்ச்சில் வச்சு, ஆனால் தாலி கட்டுற முறையும் இருந்திருக்கு. அந்த மேரேஜ் அப்போ தாலி கட்டுற மாதிரியான ஒரு க்யூட்டான வீடியோவும் ஷேர் ஆகிருந்துச்சு. இவங்களோட மேரேஜ்க்கு நிறைய பிரபலங்களை போய் இன்வைட் பண்ணியிருக்காங்க. பர்சனலாக கமல் சாரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. சிம்பு, இந்த மாதிரி நிறைய பர்சன்ஸை இன்வைட் பண்ணும்போது எடுத்த வீடியோஸ்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஜூலிக்கும் அவங்களோட கணவருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.